அம்மா சுஜாதா பாபு அவர்களே, உங்களை வணங்குகிறேன். அவங்களுடைய கேள்வி, ஐயா வணக்கம், உங்ககிட்ட அரசியல் சார்ந்தோ இல்ல நடைமுறை வாழ்க்கை சார்ந்தோ இல்ல ஆன்மீகம் சார்ந்தோ எந்த கேள்வி கேட்டாலுமே நீங்க சொல்ற பதில்ல வந்து ஒரு ஹாஸ்யம் கான்டென்ட், நகைச்சுவை கான்டென்ட் இல்லாம நீங்க எதுவுமே சொல்றதில்ல. அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு. இந்த முதிர்ச்சி உங்களுக்கு ஆன்மீகத்தில் வந்ததா அனுபவத்தில் வந்ததா சொல்லுங்களேன். அம்மா சுஜாதா பாபு அம்மா அவர்கள், ஆன்மீகத்தில் வந்ததா அனுபவத்தில் வந்ததான்னு கேக்குறீங்க. ஆன்மீகம் அனுபூதி அனுபவமாக மாறியதால் வந்தது. அதாவது ஆன்மீக அனுபூதி உள்ளுக்குள்ளே மலர்ந்து அந்த அனுபூதியை மக்களுக்கு அளிக்கும் பொழுது மக்களோடு ஏற்படுகின்ற அனுபவம், இந்த இரண்டும் கலந்ததனால் வந்தது. ஒரு விஷயமா, உலகத்துல கவலைப்படுற அளவுக்கு பெரிய விஷயம் எதுவுமே இல்லைங்கம்மா. ஏன்னா கவலைப்படுவதனால் நம்முடைய குறிக்கோளை நோக்கி, செய்ய வேண்டியதை நோக்கி நாம் செல்லுகின்ற வேகம் உயரப்போவதே இல்லை. கவலைப்படுற அளவுக்கோ கஷ்டப்படுற அளவுக்கோ எதுவுமே இல்லை. கஷ்டப்பட்டு நாம புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணிதான். அதனாலங்கம்மா.